Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ செகண்ட் ப்ரோமோவில் பார்த்தா தெரியும், இவங்க எப்போது போல் இந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் ஒரு மீன் மார்க்கெட்டில் கத்திட்டு இருக்க மாதிரி எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. டே உண்மையாகவே சண்டை போடுறீங்களா இல்லை ப்ராங்க் பண்ணுறீங்களானே தெரியல. ஏன்னா இவங்க கிட்ட கண்டென்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஒருவேளை பிக் பாஸே இப்படி சண்டை போடுங்க அப்போ தான் டிஆர்பி ஏறுன்றதுக்காக ஏற்றி விட்டுருக்காரான்னு தெரியல. பட் எனிஹவ் எப்படி சண்டை வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மஞ்சரி அண்ட் அருண்குள்ள தான். இவங்களுக்குள்ள ஆல்ரெடி வந்து ஒரு சின்ன சின்ன சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதை தொடர்ந்து அவங்க ரெண்டு பேருமே அதை காமிச்சிட்டு தான் வராங்க. லைக் மஞ்சரிக்கு என்ன பாயிண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா, அருண் இனிஷியலாக வந்து ரொம்ப சாஃப்டாக இருந்தார். அதாவது அவங்க வெளியே பார்த்த வரைக்கும் அப்படியே ஒரு அருணை பார்த்தோம். பட் இப்போ அருண் வேற மாதிரி ஒரு ஆங்கிள் எடுக்கிறாரு. ஸோ அவர் ஒரு பிளான் பண்ணி ஒரு கேம் ஆடுறாரு அப்படின்ற மாதிரி மஞ்சரிக்கு ஒரு பாயிண்ட் இருக்கு. அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, கேர்ள்ஸ் டீம் எல்லாருக்குமே வந்துட்டு போன வாரம் அவர் இந்த விபி ரோல் பண்ணார் இல்லையா, அப்போ வந்து அவர் எல்லாரையும் ஓவர் ஷேடோ பண்ணிட்டாரு, நம்ம யாரையும் அவர் பெர்ஃபார்ம் பண்ண விடலை அப்படின்ற தாட்ஸ் இவங்க எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் அதை கூடி கூடி பேசியிருக்காங்க. லைக் நம்ம ஜாக்லின் ஆகட்டும், மஞ்சரி ஆகட்டும், ஏன் இவன் நம்ம ஜெஃப்ரியுமே கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவர் பாரு நம்மளோட டாஸ்க் நம்மளால பண்ண விட மாட்டான், அவன் மட்டும் பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு அவருக்கு அந்த ரோல் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் எடுக்கிற எல்லா முடிவுத்திலும் நீங்கள் தலையிடணும் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அவர் எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆனார். அது எல்லாருக்குமே ஒரு வருத்தம் இருந்தது. பட் அந்த டைமில் தான் வந்து நம்ம அருண் அண்டு மஞ்சரிக்குள்ளே ஒரு பிரச்சனை வந்திருக்கும். லைக் நீங்கள் நல்லா சொல்கிறத காது கொடுத்து கேளுங்க அப்படின்போது காது கொடுத்து கேட்காம என்ன மூக்கு கொடுத்து கேட்குறேன்னா அப்படின்ற மாதிரி அவன் கலாய்ச்சிருப்பான். ஸோ அது வந்து மஞ்சரி அடிக்கடி சொல்லியிருக்காங்க, அப்படி பேசாதீங்க அப்படின்னு இருக்காங்க. அண்ட் இப்போ கூட நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின் போது நீங்கள் நெகட்டிவ் சொல்ல வேணாம், நெகட்டிவ் சொல்ல வேண்டாம் அப்படின்னாரு. ஸோ அது அவரோட வே ஆஃப் ஸ்பீக் போல இருக்குது. பட் அது நம்மளோட மஞ்சரிக்கு சுத்தமாக பிடிக்க மாட்டேங்குது. நீ ஒரு சீரியஸ் கான்வர்சேஷனில் நீ கலாய்க்கிற டோன்லேயே தான் எப்போதும் பேசிகிட்டு இருக்க அப்படின்றாங்க. ஸோ அதை நேற்றே அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு பண்ணாங்க. லைக் மஞ்சரியும் அருணும் பேசினாங்க. அப்போ அருண் சொன்னார், நீங்கள் என்ன அப்படி ஒரு பார்வையிலே பார்க்காதீங்க மஞ்சரி, நான் என்ன பேசினாலுமே நான் வந்து மார்க் பண்ணுறேன் நீங்கள் நினச்சி பண்ணிட்டு இருக்கீங்க, அது அப்படி பண்ணாதீங்கன்னு அருண் சொல்கிறார். பட் மஞ்சரி என்ன சொல்கிறாங்கன்னா, அருண் நீங்கள் என்கிட்ட மட்டும் இல்லை அருண், நீங்கள் எல்லார்கிட்டையும் அப்படியே பிஹேவ் பண்ணுறீங்க, அப்போ எனக்கு அப்படி தானே தோணும் போது அருண் சொன்னார், இங்கே பாருங்க மஞ்சரி, என்கிட்ட யார் எப்படி பிஹேவ் பண்ணுறாங்களோ அதை வச்சு நான் அவங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ யாரோ ஒருத்தர்கிட்ட மார்க் பண்ணுறேன் கலாய்க்கிறேன்றதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் உங்களுக்குள்ளே யோசிக்காதீங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் நானும் இருப்பேன்ற மாதிரி பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த பஞ்சாயத்து தான் நடக்குது. திடீர்னு பார்த்தா நம்ம பவித்ரா ஒரு பக்கம் கத்துறாங்க, நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலன்றாங்க. பட் இவங்க ஒரு பக்கம் எதுக்குடா கத்துறன்ற மாதிரி டீக்கு ஃபீலிங்ஸ் வந்துருச்சுன்ற மாதிரி நம்ம பவித்ரா ஒரு பக்கம் கத்துறாங்க. அண்ட் சௌந்தர்யா ஐயையே அது என்னமா ஜாம்பியா மாறிடுச்சாமா அப்படின்ற ரேஞ்சுக்கு கத்துறதெல்லாம் பார்த்தா ஷட் அப் அருண் ஷட் அப் அப்படின்லாம் சொல்லும்போது பார்த்தா, யாருமா நீ, யார் என்ன சொன்னாலும் திருந்த மாட்ட போல இருக்கே, அன்னைக்கு அந்த மனுஷன் உன்னை நிற்க வச்சு சேது நான் நிற்க வச்சு உன் ஃபேஸ் ரியாக்ஷன் எப்படி இருக்கு, நீ எப்படி பிஹேவ் பண்றேன்னு அவர் உன்னை கேட்காத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு போனார். அடுத்து உன் கூடவே சுத்துறானே ஒருத்தன் ரயான், அவன் உன்னை உட்கார வச்சு டெய்லியும் கிளாஸ் எடுக்கிறான், நீ இப்படி நடந்துக்கோ, அவங்களுக்கு நீ தக்காளி தொக்கா மாறிடாத, ஒழுங்காக பிஹேவ் பண்ணு அப்படின்னு அவன் ஒரு பக்கம் கிளாஸ் எடுக்கிறான். பட் என்ன சொன்னாலும் உங்களுக்குள்ள ஒரு அன்னியன் வந்துடுறான். வீக்கெண்ட் ஆச்சுன்னா ஒரு அம்பி மோடுக்கு போவீங்க, மற்றபடி அன்னியன் மாதிரி புகுந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அது பிராங்கா உண்மையா அப்படின்னு தெரியல. பட் வாட்டவர், எல்லாருக்குமே வந்து ஒரு தாட், இவங்க எல்லாருமே சரி இந்த வீட்டில் கேமாக பண்ணுறன்ற பேரில் கூட அவங்க வன்மம் தான் காமிக்கிறாங்க.
ஏன்னா சௌந்தர்யாவுக்கும் வந்து அருண் மேலே நிறைய கோபங்கள் இருக்குது. அவன் பேசுறது சரியில்லை, அவன் மாக் பண்ணுறான் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது. அண்ட் அருணுக்கும் சரி நம்மளோட மஞ்சரி மேலே நல்ல ஒப்பீனியன் கிடையாது. லைக் அந்த ஸ்கூல் டாஸ்கில் ஜாக்லின் அண்ட் அருண்குள்ள சண்டை வந்திருக்கும். அப்போ மஞ்சரி யாருக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பாங்கன்னா ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணி, சார் நீங்கள் விபியாக இருந்தாலும் நீங்கள் ஸ்டாஃபுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் சார் அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. அதெல்லாம் அருணுக்கு வருத்தம் இருக்குது. நம்மளுக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்துட்டு எனக்கு யாருமே சப்போர்ட் பண்ணலை, நீங்கள் மஞ்சரி வந்து நீங்கள் காமனாக பேசல, நீங்கள் வந்து உங்களோட கேர்ள்ஸ் டீம் அப்படின்றத நீங்கள் ஜாக்லினுக்கு பேசுனீங்கன்ற வருத்தம் இருக்குது. நீங்கள் என்னை எப்போதுமே வந்து ஒரு பிராண்ட் பண்ணாதீங்க, மாக்கிங்னு பிராண்ட் பண்ணாதீங்கன்ற வருத்தம் இருக்குது. ஸோ இது உண்மையான சண்டையா இல்லைனா வந்து இந்த ராஜாங்கம் டாஸ்க்கை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வீட்டில் எல்லாத்தையும் இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணுறதுக்காக சும்மா ஸ்கிட் பண்ணி விளையாடிக்கிட்டு இருக்கானுங்களான்னு தெரியல. ஏன்னா தொடர்ந்து சண்டை, ராணாவு கூட சண்டை, அருணு கூட சண்டை அப்படின்றதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்றத. ஏன்னா இப்போ வேற ஒரு டாஸ்க், ஒரு கிளாஸ் வச்சு ஒரு டாஸ்க் பண்ணிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறம் யார் வின்னர் அப்படின்றது எல்லாத்தையும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.